துன்பங்களை போக்கும் ராமதூதன். அனுமன் ஜெயந்தி முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதிகாசங்களில் மிகவும் முக்கியமானது ராமாயணம். இந்த காவியத்தின் நாயகனான ராமரை வணங்கும் பக்தர்கள் ஏராளம். அதேபோல் அந்த காப்பியத்தில் உள்ள மற்றொருவரை பக்தர்கள் வழிபடுகிறார்கள் என்றால் அது ஒருவர் மட்டும்தான், அவர் அனுமன். ராவணனை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு ராமனாக அவதரிக்க நேரம் வந்தது. அப்போது அவருக்கு உதவ தெய்வீக சக்தி படைத்த பலரும் முன்வந்தனர். அந்த வகையில் சிவபெருமானும் தன்னுடைய பங்கை ராமனுக்கு வழங்க வேண்டும் என்று நினைத்தார். அதற்காகவே தன்னுடைய சக்தியை ஒரு பெண்ணிடம் சேர்த்து விடும்படி வாயுதேவனை அவர் பணித்தார். அந்த நேரத்தில் கிஷ்கிந்தா என்ற வனப்பகுதியில் கேசரி என்ற வானர அரசனின் மனைவியான அஞ்சனை தேவி குழந்தை வரம் வேண்டி சிவனை நினைத்து தவம் இருந்தாள். அவளிடம் ஈசனின் சக்தியை கொண்டு போய் சேர்த்தார் வாயு பகவான். அதன் மூலம் அஞ்சனைக்கு பிறந்தவரே அனுமன் என்கிறது ராமாயண இதிகாசம். அதன்படி ஒரு மார்கழி மாத மூல நட்சத்திரமும் அமாவாசையும் இணையும் நாளில் அவதரித்தார் அனுமன் என்னும் அஞ்சனை புத்திரனான ஆஞ்சநேயர். கைகேயியால் வனத்திற்கு அனுப்பப்பட்ட ராமனுடன் அவரது மனைவி சீதையும் தம்பி லக்ஷ்மணனும் உடன் சென்றனர். அங்கே சூர்பனகைக்கும் ராமலட்சுமணருக்கும் பிரச்சனை உண்டானது. தன் தங்கி சூர்பனகைக்காக பழிவாங்க நினைத்த ராவணன் ராமரின் மனைவியான சீதையை கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைத்தான். சீதையை ராவணன் கடத்தி வைத்த இடம் தெரியாததால் ராமரும் லக்ஷ்மணரும் பரிதவித்தனர். அந்த நேரத்தில்தான் ராமரை சந்திக்கும் பாக்கியம் அனுமனுக்கு கிடைத்தது. அப்போது முதல் ராமரின் நிழலாகவே இருந்து அவருக்கு பல உதவிகளை செய்தவர் அனுமன். சீதையை மீட்கும் வழி தெரியாமல் நின்ற ராமனுக்கு ஒரு வழிகாட்டியாக சிறந்த சேவனாக தோளோடு தோள் நின்றார். சுக்ரீவனிடம் ராமரை அழைத்து சென்றார். வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இருந்த பகையை முடிவுக்கு கொண்டு வந்தார். சீதையை இலங்கையில் கண்டு விரைவில் ராமர் வந்து மீட்பார் என்று கூறியதுடன் சீதையால் சிரஞ்சீவியாக இரு என்று ஆசீர்வதிக்கப்பட்டார். ராமருக்காக ராவணனிடம் தூது சென்றார். ராவணனுடனான யுத்தத்தில் இந்திரஜித்தின் அம்புப்பட்டு மயங்கிய லக்ஷ்மணனை காப்பாற்ற சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து வந்தார். பதினான்கு ஆண்டு வனவாசம் முடிந்ததும் ராமர் திரும்பி வராததால் தீக்குளிக்க முயன்ற பரதனை காற்றை விட வேகமாக சென்று காப்பாற்றினார். இப்படி பல அரிய செயல்களை செய்ததால் தான் ராமருடன் சேர்த்து அனுமனையும் நாம் வழிபடுகிறோம். அப்படிப்பட்ட அனுமனின் ஜெயந்தி விழா வருகிற முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அனுமன் சன்னதி அமைந்திருக்கும் அனைத்து ஆலயங்களிலும் இந்த விழா வெகு விமர்சையாகவே நடைபெறும். அனுமனை வழிபாடு செய்தால் திருமால், சிவன், ருத்ரன், பிரம்மா, இந்திரன், கருடாழ்வார் ஆகியோரை வழிபட்ட பலன் கிடைக்கும். அவரது வாலில் நவக்கிரகங்கள் ஐக்கியமாகி இருப்பதால் அவரை வழிபடுபவர்களுக்கு நவக்கிரக தோஷம் விலகும், அறிவு கூர்மையாகும், உடல் வலிமை பெருகும், மன உறுதி ஏற்படும், அச்சம் அகலும், நோய் நொடிகள் விலகும், தெளிவு உண்டாகும், வாக்குவன்மை அதிகரிக்கும். அனுமனை வெண்ணெய் சாத்தி வழிபடுவதும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அனுமனை வழிபடுபவர்களை பிரம்மச்சாரிகள் என்று கருதும் பலரும் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் அனுமன் சிலையையோ படத்தையோ வீட்டில் வைத்து வழிபட்டால் அவர்களும் பிரம்மச்சாரிகளாக மாறும் வாய்ப்பு உண்டு என்றும் சொல்வார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல.
ராமரும் சீதையும் பிரிந்திருந்த காலகட்டத்தில் அவர்கள் இருவருக்கும் இடையே தூது சென்று அவர்கள் இணைவதற்கு பெரும் பங்கு வகித்தவர் அனுமன். அந்த வகையில் இவரை வழிபாடு செய்தால் தம்பதிகளின் ஒற்றுமை பலப்படும் என்பதே உண்மை. ராமபிரானின் முதன்மை பக்தர், சிறந்த சேவகர் என்ற போற்றுதலுக்குரியவர் அனுமன். ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் எல்லாம் அனுமன் நிச்சயமாக இருப்பார். அந்த வகையில் ராமரின் திருவுருவம் அல்லது படத்தை வைத்து ராமநாமம் சொல்லி வழிபட்டாலும் அனுமனின் ஆசி நமக்கு வந்து சேர்ந்துவிடும். அனுமனுக்கு சாற்றப்படும் மாலைகள். வெற்றிலை. ராவணனால் சிறைவிக்கப்பட்டிருந்த சீதா ஒரு கட்டத்தில் தன் உயிரை மாய்த்துக் கொள்ள முடிவு செய்தார். அப்போதுதான் ராமபிரானால் அனுப்பப்பட்ட அனுமன் இலங்கை வந்து சேர்ந்தார். அவர் உச்சரித்த ராமராம என்ற நாமம் கேட்டு தன் முடிவை மாற்றிக்கொண்டார் சீதாதேவி. அதோடு தன்னை சந்தித்து ராமரின் கணையாளியை கொடுத்த அனுமனை அங்கிருந்த வெற்றிலை கொடியிலிருந்து ஒரு வெற்றிலையை பறித்து தலையில் போட்டு சிரஞ்சீவியாக இரு என்று ஆசீர்வதித்தார். இதன் காரணமாக தான் அனுமனுக்கு வெற்றிலை மாலை அணிவிக்கும் பழக்கம் வந்தது. அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் எதிர்பட்ட துன்பங்கள் தூர விலகும். வாழைப்பழம். அனுமனுக்கு வாழைப்பழத்திலும் மாலை கோத்து அணிவிப்பார்கள். வானரங்களுக்கு வாழைப்பழத்தின் மீது அலாதி பிரியம். எனவே வானரமாக இருந்த அனுமனுக்கும் வாழைப்பழ மாலை அணிவிக்கிறார்கள். துளசி. திருமாலுக்கு மிகவும் பிடித்தது துளசி. திருமாலின் அவதாரம் தான் ராமர். தனது பக்தனுக்கு செலுத்தும் மரியாதை தனக்கு செலுத்தும் மரியாதை என்று கூறியவர் ராமபிரான். எனவே அனுமனுக்கும் துளசி மாலை சாற்றுவதை பக்தர்கள் வழக்கமாக வைத்துள்ளனர். உளுந்து வடை. ராவண யுத்தத்தில் வீரம் காட்டி நின்ற அனுமன் கொழுத்த அரக்கர்களை வடை தட்டுவது போல் தட்டி தும்சம் செய்தார். அதனால் கொழுப்பு சத்து கொண்ட உளுந்தில் வடை செய்து அவருக்கு மாலையாக அணிவிக்கிறார்கள். இந்த மாலையை சூட்டுவதால் தீமையிலிருந்து அனுமன் நம்மை காப்பார் என்பது நம்பிக்கை. செந்தூர திலகம். சிவன் சன்னதியில் விபூதி, அம்மன் சன்னதியில் குங்குமம், பெருமாள் சன்னதியில் திருமண் வழங்குவதைப் போல அனுமன் சன்னதியில் செந்தூரம் என்னும் திலகத்தை வழங்குவார்கள். அதற்கான காரணமும் புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஒருமுறை சீதாதேவி நெற்றியில் செந்தூரம் இட்டுக் கொள்வதை பார்த்த அனுமன் அதற்கான காரணத்தை கேட்டார். அதற்கு பதிலளித்த சீதாதேவி, ராமபிரான் நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக நெற்றியில் செந்தூரம் இடுகிறேன் என்றார். அதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த அனுமன் ராமபிரான் நலமாக இருக்க வேண்டும் என்று தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொண்டார். இதனால் தான் ஆஞ்சநேயர் கோவில்களில் அனுமனுக்கு செந்தூரம் சாற்றப்படுகிறது. அதோடு அவரது பக்தர்களுக்கும் செந்தூரம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பதினாறு வகை அபிஷேகம். சுசீந்திரம் தாணுமாலயன் கோவிலில் அனுமனின் பெரிய திருவுருவம் உள்ளது. ஆண்டுதோறும் பக்தர்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதமிருந்து அனுமன் ஜெயந்தி அன்று சுசீந்திரம் வந்து இவரை வழிபடுகிறார்கள். அனுமன் ஜெயந்தி அன்று காலை அவருக்கு இரண்டாயிரம் லிட்டர் பாலால் அபிஷேகம் நடைபெறும். மேலும் நல்லெண்ணெய், தயிர், நெய், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், கரும்பு சாறு, மாதுளை சாறு, எலுமிச்ச பழசாறு, களபம், கஸ்தூரி மஞ்சள் தூள், சந்தனம், குங்குமம், விபூதி, பன்னீர் என பதினாறு வகையான சோடாச அபிஷேகமும் நடத்தப்படும். பின்னர் கழுத்தளவு நிறையும் அளவுக்கு வாசனை மலர்களால் புஷ்பாபிஷேகமும் நடைபெறும். அதியந்த பிரபு தத்துவம். விநாயகரும் அனுமனும் இணைந்த வடிவத்தை அதியந்த பிரபு என்பார்கள். ஒருபுறம் விநாயகரின் தும்பிக்கை முகமும் மறுபுறம் அனுமன் முகமும் கொண்டது இந்த வடிவம். ஆதி என்பது முதல் என்றும் அந்தம் என்பது முடிவு என்றும் பொருள்படும். அந்த வகையில் முதல் கடவுளான விநாயகரை வணங்கி ஒரு காரியத்தை தொடங்கினால் அதை அனுமன் வெற்றிகரமாக முடித்துக் கொடுப்பார். பிரம்மச்சரிய விரதம் மேற்கொள்பவர்கள் இரண்டு பிரம்மச்சாரிகள் இணைந்த இந்த வடிவத்தை தங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபடுவார்கள். அனுமன் சிவபெருமானின் அம்சம். அதேபோல் சக்தியிடமிருந்து உருவானவர் விநாயகர். இதனால் இவர்களை வழிபடுவது பரம்பொருளான ஈசனையும் அம்பாளையும் வணங்குவதற்கு சமமானது. பீமனுக்கு அருள் செய்த அனுமன். ஒருமுறை சௌகந்திகா என்னும் பெயர் கொண்ட மலர் ஒன்று திரௌபதியின் மீது வந்து விழுந்தது. அந்த மலரின் வாசனை திரௌபதிக்கு மிகவும் பிடித்து போனது. அதே போன்ற மலர்கள் நிறைய வேண்டும் என்று ஆசை கொண்டாள். அவளது ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு பீமன் புறப்பட்டான். அவனுக்கு உதவி செய்ய அனுமன் எண்ணினார். இமயமலை சாரலை அடைந்து அங்கு பீமன் வரும் வழியில் பாதையை அடைத்தவாறு படுத்து கிடந்தார். வேகமாக வந்து கொண்டிருந்த பீமன் வழியில் வாலை நீட்டியவாறு படுத்திருந்த அனுமனிடம் வாலை நகர்த்துமாறு கூறினான். அனுமன் முடியாது என்று கூற இருவருக்கும் வாக்குவாதம் வளர்ந்தது. முடிவில் மாருதி பீமனை பார்த்து, நீயே என் வாலை இழுத்து அப்பால் தள்ளிவிட்டு செல் என்றார். பீமன் அவரது வாலை அலட்சியமாக தள்ளினான். ஆனால் ஆஞ்சநேயருடைய வால் கல் போல் கனத்தது. பீமனால் அதை அசைக்க கூட முடியவில்லை. பீமன் பிரமித்தான். பீமா, நான் உன் அண்ணன் ஆஞ்சநேயன் என்று மாருதி கூறியதும் பீமன் மகிழ்ந்து அவரை அணைத்தான். பின்னர் ஆஞ்சநேயர் இமயமலை தடாகத்தில் மலர்ந்திருக்கும் சௌகந்திகா மலரை காட்டினார். பீமன் அவரை பணிந்து சௌகந்திகா மலர்களை பறித்துக் கொண்டு சென்றான். சிரஞ்சீவியாக மாற்றிய பக்தி. இறப்பின்றி வாழும் பெருமை பெற்றவர்களை சிரஞ்சீவி என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட சிரஞ்சீவிகளாக ஏழு பேர் இருக்கின்றனர். ராவணன் தன் அண்ணன் என்றாலும் நியாயத்தின் பக்கம் நின்றதற்காக விபீஷணனுக்கு சிரஞ்சீவியாக வாழும் வாய்ப்பு கிடைத்தது. வாமன அவதாரம் எடுத்து வந்த விஷ்ணுவுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற தன்னையே அர்ப்பணித்ததால் மகாபலி சக்கரவர்த்தியும் சிரஞ்சீவி ஆனார். சிவனே கதி என்று சரணாகதி தத்துவத்தில் இருந்ததால் யமனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு என்றும் பதினாறு என்ற வாழ்த்துடன் சிரஞ்சீவியானார் மார்க்கண்டேயர். படிப்பவர்களின் பாவங்களை போக்கும் புராணங்களையும் காவியங்களையும் எழுதியதோடு வேதங்களை நான்காக பகுத்ததால் வேதவியாசரும் சிரஞ்சீவியானார். தந்தையின் சொல்லை மறுக்காமல் தாயை கொன்றதுடன் தன் தந்தையாலேயே தாயை உயிர்ப்பிக்க செய்த பரசுராமரும் சிரஞ்சீவி பட்டம் பெற்றார். கௌரவர்களின் பக்கம் நின்று கடைசி வரை துரியோதனனுக்காக போரிட்டதுடன் அபிமன்யுவின் மனைவி வயிற்றிலிருந்த கருவை கொல்ல அஸ்திரம் எய்ததால் துன்பத்தில் உழலும் பொருட்டு சிரஞ்சீவியாக மாறும் சாபத்தை பெற்றான் துரியோதனரின் மகன் அஸ்வத்தாமன். மேற்கண்ட ஆறு பேருக்கும் காரண காரியங்களால் வந்து சேர்ந்தது சிரஞ்சீவி பட்டம். ஆனால் எந்த எதிர்பார்ப்புமின்றி ராமருக்கு சேவை புரிந்த காரணத்தால் இந்த பட்டியலில் அனுமனும் இடம் பிடித்தார்.
ராமாயணம், மகாபாரதம். ராமாயணத்தில் ராமருடன் மட்டுமல்லாது மகாபாரதத்தில் கிருஷ்ணருடனும் பழகியவர் அனுமன். கிருஷ்ணர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க குருஷேத்திர போரில் அர்ஜுனனின் தேரின் மீது கொடியாக வீற்றிருந்தது அனுமனே. அந்த வகையில் அனுமனின் முன்பாகதான் கீதா உபதேசத்தை அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா கூறினார். கிருஷ்ணருக்கும் அனுமனுக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. மகாபாரதத்தில் நடந்த போரின் போது அர்ஜுனனின் சாரதியாக கிருஷ்ணர் இருந்தார். அதே போல் அவனது தேரில் கொடியாக அனுமன் இருந்தார். மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடம் கிருஷ்ணர் தூது சென்றார். ராமாயணத்தில் ராமருக்காக ராவணனிடம் தூது சென்றவர் அனுமன். கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை தூக்கி கோகுல மக்களை காத்து நின்றார். அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி வந்து லக்ஷ்மணனை காத்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக விஸ்வரூப தரிசனம் தந்த தெய்வங்களின் பட்டியலில் கிருஷ்ணருக்கும் அனுமனுக்கும் இடம் உண்டு. சிறிய திருவடி. மகாபாரதத்தில் வரும் கிருஷ்ணன் அர்ஜுனன் நட்பை விட உயர்வானது ராமாயணத்தில் ராமனுக்கும் அனுமனுக்கும் உள்ள பந்தம். மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்காக கடவுளான கிருஷ்ணர் துணை நின்றார். ஆனால் ராமாயணத்தில் கடவுளான ராமருக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது சேவை புரிந்தவர் அனுமன். இப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் என்பதால் தான் மகாவிஷ்ணு கருடனுக்கு அடுத்தபடியாக தன்னுடைய வாகனமாக அனுமனையும் ஏற்றுக்கொண்டார். அதே சமயம் கருடனுக்கு இல்லாத பெருமை அனுமனுக்கு உண்டு. அது பெரிய திருவடியான கருடன் பெரும்பாலும் பெருமாள் கோவிலில் தனி சன்னதியில் அல்லது பெருமாளுக்கு எதிரில்தான் அருள்பாலிப்பார். ஆனால் அனுமன் பெருமாள் கோவில்களில் இருந்தாலும் அவருக்கென்று தனியாகவும் பல ஆலயங்கள் எழுப்பப்பட்டு இருக்கின்றன. அதற்கு அவரது தியாகமும் தன்னலமற்ற இறை சேவையும் தான் காரணம். சூரியனின் சீடன். சிவபெருமானின் அவதாரமாக மண்ணில் தோன்றிய அனுமனுக்கு குருவாக இருந்து கல்வி போதித்தவர் சூரிய பகவான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக, குருவே, உங்களுக்கு என்ன குருதட்சணை தர வேண்டும் என்று கேட்டார். அப்போது சூரியன் வரும் காலத்தில் தன்னுடைய மகன் சுக்ரீவனுக்கு ஆலோசகராக இருந்து அவனை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்றார். அதன்படிதான் சுக்ரீவன் தன்னுடைய அண்ணன் வாலியால் விரட்டிவிடப்பட்ட போதும் அவனுக்கு அருகிலேயே இருந்து அவனுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கினார் அனுமன். அவர்தான் ராமபிரான் மூலமாக வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இருந்த பகையை முடிவுக்கு கொண்டு வந்து அவனை வானர அரசனாக்கினார். காதணியுடன் பிறந்த அனுமன். மகாபாரதத்தில் கவச குண்டலங்களுடன் பிறந்தவர் கர்ணன். அதேபோல் ராமாயணத்தில் காதில் அணிகலனுடன் பிறந்தவர் அனுமன். கிஷ்கிந்தாவின் இளவரசனாக இருந்த வாலி பிற்காலத்தில் அஞ்சனைக்கு பிறக்கப் போகும் பிள்ளையால் தனக்கு ஆபத்து வரப்போகிறது என்பதை ஜோதிட வல்லுநர்களிடமிருந்து அறிந்தான். தன் எதிரியை கருவிலேயே அழிக்க நினைத்த வாலி தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்பு உள்ளிட்ட பல உலோகங்களை சேர்த்து அம்பு ஒன்றை தயார் செய்தான். அதனை உறக்கத்தில் இருந்த அஞ்சனையின் வயிற்றில் எய்தான். ஆனால் அஞ்சனையின் வயிற்றில் இருந்த கரு சிவபெருமானின் அம்சம் அல்லவா? அந்த முக்கண்ணனின் கோப பார்வையில் அம்பு உருகி அஞ்சனைக்கும் வயிற்றில் இருந்த கருவிற்கும் எந்த சேதத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதோடு உருகிய அம்பு அற்புத அணிகலன்களாக மாறி கருவில் இருந்த குழந்தையின் காதுகளை அலங்கரித்தது. இதனால் அனுமன் பிறந்த போதே காதணிகளுடன் பிறந்ததாக புராணம் கூறுகிறது.